இன்றைக்கான வீடியோவில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்க்குறதுக்குன்னா நம்ம சேனலை மட்டும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம ஆதி, பாரதி, கேசவ் எல்லாருமே பேசுகிற மாதிரி தான் காட்டுறாங்க. நம்ம பாரதி வந்து சொல்கிறாங்க, ஆதி நான் வந்து உங்கள் அம்மாவை பார்த்தேன், அவங்ககிட்ட பேசினேன் அப்படின்னு சொன்ன உடனே ஷாக் ஆகிடுறாங்க. என்ன பேசுனீங்க அப்படிங்கிற மாதிரி ஆதி கேட்குறாங்க. இல்லை நான் தமிழை காணுமா, அதனால் நான் தேடி அங்கிட்டு இங்கிட்டு மண்டபத்தில் அங்கிட்டு இங்கிட்டு போய்கிட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் வந்து உங்கள் அம்மா அந்த சைட்லேருந்து வந்திருப்பாங்க போல், அவங்களுக்கு என்னன்னு தெரியல, மயக்கமாக வந்துச்சுன்னு நினைக்கிறேன், மயங்கி கீழே விழுந்துட்டாங்க. உடனே நான் தான் அவங்கள வந்து தண்ணியெல்லாம் தெளித்து எழுப்புனேன். எழுப்பி அவங்கக்கிட்ட கேட்டேன். அவங்க கேட்டதுக்கப்புறம் தான் சொன்னாங்க, இதுக்கு முன்னாடியே உங்களுக்கு ஒரு டைம் வந்து கல்யாணம் வந்து நின்றுச்சாம்ல, அந்த நடந்ததெல்லாம் சொன்னாங்க. கல்யாணம் நின்றுச்சு, உங்களுக்கு ஹார்ட் ஆப்ரேஷன் நடந்தது, அதெல்லாம் சொன்னாங்க. அதனால் வந்து அவங்க ரொம்ப மன மனசளவு ரொம்ப உளைச்சலாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இப்போ எங்கே இருக்காங்க, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி கேட்காரு. இல் இல்லை இப்போ வந்து அவங்களுக்கு சரியாயிடுச்சு, அவங்கள கொண்டு போய் அவங்களோட ரூமில் விட்டுட்டேன், அவங்க இப்போ சேஃபாக தான் இருக்காங்க. எது அவங்களுக்கு வந்து ரெண்டு நாள் உங்களுக்கு கல்யாணம் இருக்குல்ல, அவங்களுக்கு கல்யாணம் அலைச்சல்லே அவங்க சரியாக சாப்பிடாம இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அதனால தான் அவங்க ம கொஞ்சம் மயங்கி விழுந்துட்டாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, ஆல்ரெடி அவங்க கல்யாணம் நின்று போச்சுல, இப்போ ரெண்டாவது டைம், அதனால் கல்யாணம் எப்படியாவது நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதனாலே அவங்களுக்கு வந்து மயக்கம் வந்துடுது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம பாரதி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் நான் வந்து அம்மா அம்மா வந்து என்கிட்ட கேட்டாங்க, எப்படியாவது என் பையனுக்கு வந்து கல்யாணம் நடக்கணும்னு வேண்டிக்கோமா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி அது சரி சரிப்பா ஆதி, நீங்கள் எங்களுக்கு எனக்கு இப்போ நூற்றி ஒரு ரூபா கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. எதுக்கு நான் உங்களுக்கு இப்போ நூற்றி ஒரு ரூபா கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆதி கேட்டவொடனே, இல்லை நீங்கள் கொடுங்க நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே, டேய் குர்ரா, எதுவாக இருந்தால் நல்லா நல்ல விஷயமா தான்டா இருக்கும் அப்படின்னு கேசவ் சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு நூறு நூறுரூவாய்க்கு நூற்றி ஒரு ரூபா கையில் கொடுத்துட்றாங்க. கையில் கொடுத்தோன்னே எதுக்கு பாரதி இப்போ எதுக்கு இது அப்படிங்கிற மாதிரி ஆதி கேட்டவொடனே, இல்லை உங்கள் அம்மா வந்து என் பையனுக்கு வந்து நல்லா கல்யாணம் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நீ வேண்டிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க, அதனால தான் நான் சாமி கோயிலில் போய் இதை வந்து உங்களுக்கு கல்யாணம் ஆகணும்னு வேண்டிக்கிட்டு போட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே உடனே அதெல்லாம் எதுக்கு பாரதி, நான் தான் கல்யாணம் நாளைக்கு தான் நான் கல்யாணம் முடிஞ்சிடும்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இல்லை உங்கள் அம்மாக்காக தான், ஆல்ரெடி உங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்க, நான் கோயிலில் போய் வேண்டுனேன், அதுக்கடுத்து உடம்பு சரியாயிடுச்சுல, அது மாதிரி இந்த வட்டம் உங்களுக்கு கல்யாணம் முடியணும்னு அம்மா வேண்டிக்கிற சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மஞ்சள் கலர் துணி இருந்தால் கொடுங்க அப்படின்னு பாரதி கேட்குறாங்க. எதுக்கு இந்த நூறுரூவாயை கெட்டி வைக்கணும், உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சோடனே நேராக கொண்டு போய் அது கோயிலில் வந்து கொடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ மஞ்சள் துணி இங்கே இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரி பரவாயில்ல என்னோடய சேலையிலேயே இதை முடிஞ்சிருங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பாரதி கிட்ட சாரி பாரதி வந்து ஆதிக்கிட்ட சொல்கிறாங்க. ஆதி வந்து கொஞ்சம் நேரம் யோசிக்காங்க. உடனே கேசவ் வந்து முடிடா உனக்கு நல்லது தானே, நல்லதுக்கு தானே இது சொல்கிறாங்க முடி அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நம்ம பா ஆதி வந்து போய் அந்த சேலையில் அதை முடிஞ்சு வச்சிடுறாங்க. முடிஞ்சு வச்ச பிறகு சரிப்பா சரி நான் வந்த வேலை முடிஞ்சிச்சு, தமிழ் அங்கிட்டு இங்கிட்டு விளாண்டுக்கிட்டு இருப்பான், நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம பாரதி வந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கடுத்து வந்து ஆதி வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. கேசவ வந்து எதுவும் யோசிக்காத, நாளைக்கு கல்யாணம்ல ஒழுங்காக ரெடியாகிற வழியை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஆதி உட்காந்துருக்காரு. அடுத்த சீனில் வந்து அறிவு வந்து ரூமில் அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்காரு. ஏங்க எதுக்குங்க அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒய்ஃப் கேட்டவொடனே, இல்லை நாளைக்கு கல்யாணம் எப்படி நடக்குமா நடக்காதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அறிவு சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க, அதெல்லாம் நாளைக்கு கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் யாரோ கதவை தட்டுறாங்க. கதவை திறந்து பார்த்தா அவங்க மாப்பிள்ளை வந்து சொல்கிறாரு, மாமா அவங்கள வந்து சாரதா அக்கா கூப்பிட்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு எல்லோரும் கீழே போகிறாங்க. அங்கே வந்து சாரதா உட்காந்துருக்காங்க. அவங்க வந்து அவங்களோட பாரம்பரிய நகையெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு, இந்தாம்மா ஸ்வேதா இதை வந்து நீ மருமகளுக்கு தான் கொடுக்கணும்னு வச்சுருந்தேன், இந்தா நீ நீ இதை வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனேயும் அவங்க வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. உடனே அங்கிட்டு ஏகாம்பரம் பவானி இருக்காங்கல்ல, அவங்க வந்து இப்போ என்ன பிளான் பண்ண போகிறான்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம ஸ்வேதா வந்து இந்த நகையெல்லாம் எனக்கு வேண்டாம் அத்தை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே எல்லோரும் ஷாக் ஆகிடுறாங்க. உடனே நம்ம ஸ்வேதாவோட அம்மா வந்து என்ன எப்படி சொல்கிறா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. உடனே ஏம்மா வேண்டாம் சொல்கிற அப்படிங்கிற மாதிரி சாரதா கேட்குறாங்க. இல்லை நான் சின்ன வயசுலேருந்து மாமாவை பார்த்து வளர்ந்து அவர் கூடயே வந்து நான் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், நான் எனக்கு அவர் மட்டும் போதும், எனக்கு நகை சொத்து எதுவுமே எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நம்ம சாரதா வந்து ஸ்வேதா நான் எங்கே தேடினாலுமே எனக்கு என் மகனுக்கு இந்த மாதிரி ஒரு மருமக வந்து கிடைக்கவே மாட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கூட இருந்தவங்களும் சாரதா சூப்பரான மருமக கிடச்சிருக்குடி உனக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃப்ரெண்டெல்லாம் சொன்னோடனே சாரதா சொல்கிறாங்க, ஆமாம் என்னோடய மருமக ஸ்வேதா வந்து என் மனசில் வந்து இப்போ மிகப்பெரிய இடத்துக்கு போயிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு சரி எல்லோரும் போய் கிளம்புங்க நாளைக்கு கல்யாணத்துக்கு ரெடியாகுங்க அப்படின்னு சாரதா அம்மா சொல்லிடுறாங்க. அதுக்கடுத்து வந்து அடுத்த சீனில் வந்து நம்ம ஆதி எல்லாருமே பா பாரதி எல்லாருமே நம்ம கல்யா கல்யாணத்துக்கு ரெடி ஆகிட்டாங்க. டிஜேல பாட்டெல்லாம் போடுறாங்க. ஆதி வந்து மாசா என்ட்ரி கொடுக்காரு. என்ட்ரி கொடுத்த உடனே மா ஆதி வந்து ஸ்டேஜில் போய் நின்ன உடனேயும் நம்ம லதாவும் பாரதியும் பார்த்துட்டு லதா வந்து சொல்கிறாங்க, எனக்கு இந்த கல்யாணத்தை பார்க்கும்போது நம்ம கம்பெனியோட எம்டி கல்யாணம் மாதிரி அவ்வளோ கிராண்டாக இருக்குது, இப்படி ஒரு கல்யாணத்தை என் வாழ்நாளே நான் பார்த்ததில்ல, ரொம்ப கிராண்டாக பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி லதா சொல்கிறாங்க. உடனே பாரதி சொல்கிறாங்க, விடுடி ஆதியோட நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லது தான் நடக்கும், அதுவும் இல்லாமல் மா வரப்போகிற பொண்ணை பாருமே கண்டிப்பாக வந்து ஆதியோட அளவுக்கு ஈக்குவலாக நல்லா அழகாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரி பார்ப்போம் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே கேசவ வந்து ஐயையோ இவங்க வேறு முதல் லைனில் உட்காந்துருக்காங்களே, கண்டிப்பாக ஸ்வேதாவை பார்த்தா வண்டவாளம் தண்டவாளம்லாம் தெரிஞ்சிடும், இவங்களை எப்படியாவது அனுப்பணுமே அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போய் லதா கிட்டே போய் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களா இல்லைனா பிஸியாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்டோடனே, சார் இன்றைக்கெல்லாம் ஒர்க் பண்ண முடியாது, இன்றைக்கி ஆதியோட மேரேஜ் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இல்லை நீங்கள் வந்து அதாவது ஒரு முக்கியமான வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே பாரதி வந்து சரி சார் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, வர்றவங்களுக்கு தாம்பூலம்லாம் கொடுக்குறதுக்காக தாம்பூலம் இப்போ தான் வந்துச்சு, அதனால் அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறீங்களா, ஹெல்ப் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே பொண்ணு எல்லாம் வாங்க கொண்டு வாங்கப்பா, மாப்பிள்ளை ரொம்ப நேரம் சும்மாவே இருக்காங்கன்னு சொன்னோடனே பொண்ணை வர சொல்கிறாங்க. பொண்ணு வராங்க, பொண்ணுக்கு சாங்ஸ் போடுறாங்க, பொண்ணு என்ட்ரி ஆகிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ.